மகாபெரியவாச்சரணம். ஆஞ்சநேயர் ஆஞ்சநேயர் சொன்ன உடனே ராமர், அந்த ராமநாமம் ராமநாமம் இருக்கும் இடங்களில் எல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. எவ்வளவு பெரிய உயர்ந்த விஷயம், எப்படி இது நடந்தது நம்ம பார்த்துருப்போம். ஆஞ்சநேயர் சொன்னோம்னா எந்த கோயிலில் பார்த்தாலும் எங்கேயாச்சும் ஒரு சின்ன சிற்பம் இருந்தால் கூட அதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி சிந்தூரம் உடம்பு முழுக்க அப்படி அந்த சிற்பம் முழுக்க அப்படியே தடவி விட்டுருப்பாங்க. அப்படியே அப்படி கூட விட்டுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதற்காக இது காரணம், என்ன நடந்ததால் இப்படி சிந்தூரம் உடல் முழுவதும் அவர் சிந்தூரத்தை பூசிக்கொண்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லங்கைக்கு செல்கிறார் இல்லையா? அப்பொழுது சீதா மாதா தன்னுடைய நெற்றியில் அந்த சிந்தூரத்தை அணிந்திருப்பதை பார்த்து அவர் கேட்க, தன்னுடைய கணவனாகிய ராமன் நீண்ட ஆயுட்காலம் இருக்க வேண்டும் என்றுதான் இந்த சிந்தூரம் என்று சொல்கிறார். அதை கேட்டவுடனே இந்த சிந்தூரம் நீண்ட ஆயுள் கொடுக்கிறது என்றால் இதை நான் என் உடல் முழுவதும் பூசிக்கொள்ளக்கூடாது. அப்படி நான் உடல் முழுவதும் பூசிக்கொண்டால் என்னுடைய ராமன், என் மகாபிரபு, அவனுடைய ஆயுள் இன்னும் கோடி கோடி யுகம் யுகமாக அவன் வாழ்ந்திருப்பானே என்று எண்ணிதான் அந்த உடல் முழுவதும் அந்த சிந்தூரத்தை பூசிக்கொண்டானா. இதுதான் பக்தி. தான் செய்யக்கூடிய ஒரு சிறு விஷயம் இந்த அவதார பிரபுவை வந்து பாதிக்குமா என்று அவனை யோசிக்க வைக்கவில்லை. தான் செய்யக்கூடிய இந்த செயல் தன்னுடைய பிரபுவான ஸ்ரீராமனை எத்தனை தூரம் உயர்த்திச் செல்லுமோ, அவனுக்கு நீண்ட ஆயுளை கொடுக்குமோ, அப்படி கொடுக்கும் என்று நம்புகிறான் இல்லையா? அதுதான் பக்தி. அப்படித்தான் நம் மனத்திலும் எப்பொழுதும் அந்த இறைவனை பற்றி சிந்திக்கும் பொழுது அந்த இறைவனுக்காக நான் இதை செய்கிறேன், என்னால் அவன் சந்தோஷம் அடையட்டும், என்னால் அவன் பக்தர்கள் முழுவதையும் காக்கட்டும், என்னால் இந்த சரீரத்தால் இந்த ஜீவனால் முடிந்தது என்று நினைத்து நம்மால் எடுத்த இந்த பிறவியில், இந்த மானிட பிறவியில், எந்த பிறவியிலாவது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். எந்த பிறவியிலாவது இதோ இந்த இறைவனை நாம் சென்று சேர வேண்டும் என்று நினைத்து இது போன்ற உயர்ந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு நம் குழந்தைகளுக்கும் எடுத்துச் சொல்லி அவர்களிடமும் இந்த ஆன்மீகத்தை கொண்டு சேர்ப்போம். மகாபெரியவாச்சரணம்.